Hi friends, welcome to Rusithiru. இன்றைக்கி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு ஒரு ஸ்நாக் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். ஸ்வீட் கார்ன் ஸ்டிக் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு வேக வச்ச ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேங்க. இப்போ ஒரு டூத்பிக் எடுத்து கார்னில் டூத்பிக் நீளத்துக்கு இன்செர்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இன்னொரு டைம் செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் இந்த எல்லா கார்ன்லேயுமே ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இப்போ கோட்டிங்க்கு பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு ரஸ்க் எடுத்திருக்கேன். இதை கொரகொரப்பாக அரைச்சிக்க போகிறேன். இப்போ நான் ரவை பதத்துக்கு நுணுக்கி எடுத்துட்டேன். இப்போ டிப்பிங்க்கு மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப்பு கார்ன்ஃப்ளவர், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ரெடி பண்ண கார்னை மாவில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்துக்கிறேன். கார்ன் ஸ்டிக் ரெடி ஆகிடுச்சு. இப்படி நான் எல்லாத்துலேயுமே பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஃப்ரை பண்ணிடலாமா? ஒரு பேனில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் ரெடி பண்ண இந்த கார்ன் ஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் போட்டு பொரிச்சிக்கிறேன். இப்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. கோல்டன் ப்ரௌனில் ஆகி வரணும், அதுதான் பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம பொரித்து போட்டோம்னா நல்லா கம கமன்னு வாசமாக நல்லா கிறிஸ்பியான ஸ்டிக் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. ஸோ இந்த கார்ன் ஸ்டிக் ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நார்மலாக கார்னை கிட்ஸுக்கு சாப்பிட கொடுக்காம இந்த மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணுங்கள், கிட்ஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.